ஐஸ்வர்யம் தான் வாழ்க்கை, பணம் தான் வாழ்க்கை, பணம் தான் கடவுள், பணம் தான் எனக்கு எல்லாம், அதன் மீது முழுக்க நம்பிக்கையா இருக்கிறவர்கள் பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிப்பது என்பது ரொம்ப கஷ்டமான ஒரு காரியம். ஐஸ்வர்ய ஐஸ்வர்யத்தின் மீது நம்பிக்கை வைக்கிறவர்கள் ரட்சிக்கப்படுவது கஷ்டம். பணத்தை வச்சிருக்கிறவங்க பணம் நமக்கு ஆ, நமக்கு பாதுகாப்பு நினைத்து கொண்டிருக்கிறார், என்னை யாரும் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இதான் பிரச்சனை. பணத்தின் மீது நம்பிக்கை இப்படிதான் போகுது பாருங்க. படிப்போம் சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று ஒன்றிலிருந்து மூன்று வசனங்கள் இல்லையா? உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். நான் கர்த்தரை நோக்கி நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பி இருக்கிறவர் என்று சொல்லுவேன். அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். இவர் சொல்றார், என் அரண் வந்து பணம் கிடையாது, என் பொருள் வந்து எனக்கு அரண் கிடையாது. சொல்ற கர்த்தரின் அரணாக இருக்கிறார், கர்த்தர் என் அடைக்கலமாக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில வந்து பணத்தை நம்முடைய பாதுகாப்பா வைக்க கூடாது. கர்த்தர் பணம் வைத்திருப்பது தப்பு கிடையாது, ஆனா பணம் உங்களை வச்சிருக்கிறது தான் தப்பு.